Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நம்பினால் நம்புங்கள், நாமல் ராஜபக்ஷ அவிழ்த்துவிட்ட புழுகு. மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்திய போலீஸ் கான்ஸ்டபிள் வெளியான தகவல். யாழ் காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது, அமைச்சர் திட்டவட்டம். சசீந்திர ராஜபக்ஷவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. வெளிநாட்டிலிருந்து வந்த கணவனின் வெறிச்செயல், 33 வயதான மனைவிக்கு நேர்ந்த கதி. அலிரோஷனுக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை, நீதிமன்றம் உத்தரவு. சிறுமிக்கு சாரதியால் நேர்ந்த உச்சக்கட்ட கொடூரம், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. கொழும்பில் போராட்டத்தில் குதித்த நூற்றுக்கணக்கான மக்கள், வெளியான தகவல். சாதாரண தர மாணவர்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ராஜபக்சர்களின் முன்னாள் சகாவின் குற்றப்பட்டியல் அம்பலம். தொடர்வென விரிவான செய்திகள். தன் மனைவியால் தான் செல்வந்தனாகியதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகனும் மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் குடும்பத்தினர் கடந்த 40 ஆண்டுகளாக வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தாம் தமது பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் சொத்து விவரங்களில் உள்ளடக்கியுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அத்தோடு சட்டவிரோதமாக சொத்துக்களை கொள்வனவு செய்ததில்லை எனவும் மத்திய வங்கியினால் தடை செய்யப்பட்ட விடயங்களில் முதலீடு செய்ததில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தரணியாக தாம் செயல்பட்டுள்ளதாகவும் ஆலோசனை சேவை வழங்கியுள்ளதாகவும் அதற்காக வரி செலுத்தியுள்ளதாகவும் வரி அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குடும்பத்தினரிடமிருந்து பெற்றோரிடமிருந்தும் கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் தொடர்பிலும் தான் தகவல் வழங்கியுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் கஞ்சா போதைப் பொருள் கடத்திய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்னபுரி பலாங்கொடை பிரதேசத்தில் பலாங்கொடை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு இரவு நேர சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் சமநலவெவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் என தெரிய வருகின்றது. சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளிடமிருந்து 1 கிலோ 765 கிராம் கஞ்சா போதைப் பொருள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கைகள் எடுத்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியா ஒதுக்கிய பணம் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு போதாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று போக்குவரத்து துறைமுகங்கள் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் எழுப்பிய துறைமுக அபிவிருத்தி தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகம் மூலமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம். ஏனெனில் வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்வதற்கு பொருத்தமான காரணிகள் ஏதுவாக இல்லாத நிலையில் அம்பாந்தோட்டை மற்றும் ஒலிவில் துறைமுகங்கள் போன்று காங்கேசன் துறைமுகத்தை மாற்ற எமது அரசாங்கம் விரும்பவில்லை. அது மட்டுமல்லாது காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்தியா வழங்கிய நிதி போதாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த சிவஞானம் சிறீதரன், இந்தியாவிடம் வேண்டுமானால் நாங்கள் பேசி மேலதிக நிதியை பெற்றுத் தருகிறோம், துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என தெரிவித்துள்ளார். இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர், இந்தியாவிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல தடவைகள் பேசியுள்ளார், நாங்களும் பேசியுள்ளோம், ஆனால் வணிக துறைமுகமாக அதை மாற்றுவதற்கு முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது கேள்வி எழுப்பிய சிவஞானம் சிறீதரன், நீங்கள் அவ்வாறு ஆய்வு செய்யாமல் பொருத்தமில்லை என தெரிவிக்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பதில் வழங்கிய அமைச்சர், ஆய்வறிக்கை இருக்கின்றது, நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு வழங்குகின்றேன் என பதில் வழங்கியுள்ளார். யாழ்ப்பாண விமான நிலைய பாதுகாப்புக்காக சுவீகரிக்கப்பட்ட பொதுமக்களின் காணிகளை எப்போது விடுவிப்பீர்கள்? ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்ட காணிகளுக்கு ஏன் நட்டஈடு வழங்கப்படவில்லை என ஸ்ரீதரன் சிவஞானம் மீண்டும் கேள்வி எழுப்பியுள்ளார். பதில் வழங்கிய அமைச்சர், மக்களின் காணிகள் மக்களுக்கு என்பது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. யாழ்ப்பாண விமான நிலைய பாதுகாப்புக்காக கைப்பற்றிய காணி விடுவிப்பு தொடர்பில் தற்போது கூற முடியாது, பாதுகாப்பு தரப்பினரிடம் கலந்துரையாடிய பதில் வழங்க முடியும் என தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவுக்கு விளக்கமறியலை நீடித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி அவரை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் லாகிர் டி சில்வா இன்று உத்தரவிட்டார். சந்தேக நபர் இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பான உத்தரவு 22ஆம் தேதி தலைமை நீதவான் முன்னிலையில் பரிசீலிக்கப்படவுள்ளது. இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருந்த கட்டிடம் சொத்துக்கள் உட்பட முந்தைய போராட்டத்தின் போது சேதமடைந்ததாகவும் சேதமடைந்த அலுவலக அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து சொத்துக்காக இழப்பீடு பெற்றதாகவும் கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பகா மீரிகம பிரதேசத்தில் 2 பிள்ளைகளின் தாயான தனது மனைவியை வெட்டி கொன்ற கணவர் நேற்று மாலை போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். மேரிகம ரெண்டபுல பகுதியில் வீட்டிற்கு அருகில் 33 வயதான தக்சிலா தில்ருக்ஷி எனப்படும் 2 பிள்ளைகளின் தாயை கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று மதியம் தனது வீட்டிற்கு அடுத்த வீட்டு முற்றத்தில் அவர் வெட்டி கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் கழுத்தில் அறுக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் கணவர் சிறிது கால வெளிநாட்டில் இருந்த நிலையில் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு நாடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உருவமின்றி யானையொன்றை வைத்திருந்ததாக 2 குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு சமரப்புலிக்க நிரோஜ் ரோஷன் எனப்படும் அலி ரோஷனுக்கு 15 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. சிறை தண்டனைக்கு மேலதிகமாக பிரதிவாதிக்கு நீதிமன்றம் 20.6 மில்லியன் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் குறித்த யானையை பறிமுதல் செய்யவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தண்டனை சட்டம் மற்றும் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் ரோஷன் மற்றும் 3 பேர் வனவிலங்குத்துறையின் யானை பதிவேட்டிலுள்ள பதிவுகளை பொய்யாக பயன்படுத்தி 5 யானைகளை சட்டவிரோதமாக வைத்திருந்து கடத்த சதி செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் இருந்தன. இந்த குற்றச்சாட்டுகள் 2009 மற்றும் 2015 இடையில் மகரகம அரவல, நாவல, பட்டாரவுள்ள மற்றும் ஒருவல உள்ளிட்ட பகுதிகளில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. 2 குற்றச்சாட்டுகளில் ரோஷன் குற்றவாளி என்று நீதிமன்றம் கண்டறிந்ததுடன் மற்ற 3 பேரும் நியாயமான ஆதாரங்கள் இல்லாததால் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மாணவி ஒருவரை தகாத முறைக்குட்படுத்திய நபர் ஒருவருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி நேற்று பிறப்பித்துள்ளார். வயது முதிர்ந்த வேன் சாரதி ஒருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாடசாலையிலிருந்து வீடு திரும்புவதற்காக காத்திருந்த 9 வயது சிறுமி சாரதியால் தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். வேன் ஒன்றுக்குள் வைத்த சிறுமியை குறித்த சாரதி தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு மேலும் 2 குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்ட நிலையில் அரசு தரப்பு சட்டத்தரணிகளால் சந்தேகத்திற்கு இடமின்றி அவை நிரூபிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவரின் வயதை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை விதிக்க வேண்டும் என்ற பிரதிவாதியின் வழக்கறிஞருடைய கோரிக்கையை நீதிபதி நிராகரித்துள்ளார். அதனையடுத்து 30,000 ரூபாய் அபராதம் மற்றும் பாதிக்கப்பட்டவருக்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடும் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனுடன் குற்றம் சுமத்தப்பட்ட சாரதிக்கு 25 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. மகரகம காவல்துறையினரால் நடாத்தப்பட்டு முதற்கட்ட விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக 47 நாட்களாக மன்னாரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதும் இது குறித்து அரச தரப்பில் எந்தவித பதிலும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் முறையான நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் கொழும்பில் போராட்டத்தை முன்னெடுப்போம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் நேற்று அறிவிப்பொன்றை விடுத்திருந்தார். இதன் பின்னர் நேற்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெருந்தொகை மக்கள் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக எழுதிய பதாதைகளை ஏந்திய நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் கருத்து தெரிவிக்கையில், இதற்கொரு முடிவு காணாமல் நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகரப்போவதில்லை. மழையானாலும் வெயிலானாலும் எங்களுக்கு இதற்கான தக்க தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு விலக மாட்டோம். இன்று அரசாங்கம் எங்களுக்கு இதற்கான நல்ல முடிவை கட்டாயம் பெற்றுத்தர வேண்டும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் போராட்ட இடத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் காவல்துறை மற்றும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 9 வரை இணைய வழியில் கோரப்படும் என கல்வி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாகவும் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தனியார் விண்ணப்பதாரர்கள் காப்போத சாதாரண பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் போது தங்கள் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்த வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாதுகாவலரின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் உள்ள வழிமுறைகளை பின்பற்றி விண்ணப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க வேண்டும் என அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐஸ் என்ற போதைப்பொருள் ரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்படும் sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பெரி குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபரான குறித்த நபர் 2015 முதல் 3 சந்தர்ப்பங்களில் சுமார் 22 மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் அரசியல் ஒரு திருட்டுக்களை செய்ததற்காக 11 மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக குறித்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதுடன் 106 கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மொனராகலை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்ததாகவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அந்த நேரத்தில் சந்தேக நபரான மனம்பேரி சுமார் 10 மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ரூபாய் 50,000 அபராதம் செலுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக சம்பந்தப்பட்ட அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை 2024 பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் பெயரில் அபராத தொகையை செலுத்தியதாகவும் விசாரணை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் காவல்துறை விசாரணைகளில் சம்பத் மனம்பேரி முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவுடன் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதும் கண்டறியப்பட்டுள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.